Hi all, welcome back to my channel. இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோ இல்லை, ரெசிபி வீடியோ தான். மாங்காய் தொக்கு ஊறுகாய் எங்கள் அம்மா ஸ்டைலில் பார்க்கலாமா? ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தை காய வச்சு ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த மாங்காவை ஃபுல்லாக தோல் சீவி சீவிய கையோட கிரைண்ட் பண்ணி, அதாவது துருவி எடுத்துப்போம். இப்போது எனக்கு இவ்வளோ மாங்காய் கிடச்சிருக்கு. இதை ஒரு கிளாஸ் ஆர் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மாற்றிப்போம். என்கிட்ட கிளாஸ் இல்லை, ஸோ நான் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் எடுத்துக்கிறேன். இந்த மாங்காய் துருவல் குவான்டிட்டிக்கு 3 ஸ்டெப் அதிகமான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இதோட மாங்காவும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆக குலுக்கி எடுத்து வச்சாச்சு. ஒரு நைட்டுக்கு நல்லா ஊறட்டும்னு விட்டுட்டு அடுத்த நாள் ஒரு பிளேட்டில் கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வெயிலில் காய வச்சிடலாம். இன்னும் சூரியன் வரலை, 7 மணி தான் ஆகுது. அடித்த வெயிலுக்கு பிளேட்டில் மாங்காவே காணோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுப்போம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு பொரிஞ்சதும் காஞ்ச மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் நல்லா வெந்து வந்ததும் ரெட் சில்லி பவுடரை ஆட் பண்ணிப்போம். இப்போது இந்த மிளகாவும் வெந்து வந்ததும் லாஸ்ட்டாக வறுத்த வெந்தய பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து 2 மினிட்ஸ் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணால் சூப்பராக மாங்காய் தொக்கு ஊறுகாய் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.